வயது ஏறி நோய் வந்து முதுமை வந்து நான் இறந்து போவதை நான் விரும்பவில்லை. மாறாக ஒருவனின் தோட்டா என் திறந்த மார்புகளை துளைக்கும் போது அவன் மீது பகைமை இல்லாமல் என் கடவுளின் பெயரை சொல்லிக்கொண்டு இறந்து போனால் நான் மகிழ்ச்சி அடைவேன் என்று சொன்னார். அது நடந்ததா நடக்கவில்லையா? அதை விட ஆச்சரியம், 30ஆம் தேதி காலை, மாலை கொல்லப்படுவதற்கு முன்பு காலை அவரை சந்திப்பதற்கு நேருவின் சகோதரி வருகிறார், விஜயலட்சுமி பண்டிட். அவரோடு கூட ஒரு 4 வயது சிறுவன் வருகிறான். இந்த சிறுவன் வேறு யாரும் இல்லை, ராஜீவ் காந்தி. 4 வயது ராஜீவ் காந்தியை தன்னோடு அழைத்துக் கொண்டு வருகிறார் விஜயலட்சுமி பண்டிட். காந்தியை பார்த்த மாத்திரத்தில் தன் கையில் இருந்த பூக்களை காந்தியின் கரங்களில் கொடுக்காமல் 4 வயது குழந்தை ராஜீவ் காந்தி காந்தியின் கால்களில் அதை வைத்து வணங்கினான். குழந்தையை அரவணைத்து மடியில் அமர்த்தி கொண்டு காந்தி சொன்னார், இறந்தவர்களுக்குத்தான் இப்படி செய்வார்கள், இறந்தவர்களுக்குத்தான் இப்படி செய்வார்கள். எனில் தான் இறந்து போவேன் என்பது 10 நாளைக்கு முன்பு அவருக்கு தெரியும். பேட்டியே கொடுக்கிறார், பேட்டி கொடுக்கிறார். என்ன தெரியுமா சொல்கிறார்? ஒரு கொலைகாரன் நான் இந்த உலகத்தில் வாழ்வதா இல்லையா என்பதை தீர்மானிக்க முடியாது. நான் காந்தியின் வார்த்தைகளில் சொல்ல விரும்புகிறேன். காந்தி மிகச்சிறந்த எழுத்தாளர். A killer cannot decide my fate என்று காந்தி சொன்னார். காந்தி சாதாரணமான மனிதர் இல்லை. இன்றைக்கு உலகம் முழுவதும் காந்தி கொண்டாடப்படுகிறார். உலகம் முழுவதிலும், உலகத்தின் அரசியலில், உலகத்தின் போர்களுக்கு நடுவே, பகைமைகளுக்கு நடுவே எதிரியாக எவனையும் கருதாமல், எவனுடைய உயிருக்கும் ஒரு துளி ரத்தம் கூட சிந்தாமல், கருணையால் அகிம்சையால் இந்த உலகத்தை வெல்ல முடியும் என்று நம்பியவர் ஒருவர் உண்டென்றால் அது காந்தி. 80 மாதங்கள் சிறையிலே இருந்திருக்கிறார் காந்தி. எனக்கு காந்தியை பகடி பேசுவதற்கும் கேலி பேசுவதற்கும் சிலர் முயற்சிக்கிறார்கள். முடிந்தால் காந்தியின் மீது ஒரு திரை போட்டு மறைக்க முயற்சிக்கிறார்கள். பெரும் சுவர் எழுப்பினாலும் அதையும் கடந்து காந்தி காட்சி அளிப்பார் என்பது காந்தியின் சிறப்பு. 80 மாதங்கள் சிறையில் இருந்தார். 72 மாதங்கள் இந்திய சிறைகளில், 8 மாதங்கள் தென்னாப்பிரிக்க சிறையில். தன் வாழ்க்கையில் பல ஆண்டுகளை சிறையில் கழித்தவர் காந்தி. ஜனவரி 20ஆம் தேதி காந்தி சொன்னார், A killer cannot decide my life. ஒரு கொலைகாரன் நான் இந்த உலகத்தில் வாழ்வதா இல்லையா என்பதை தீர்மானிக்க முடியாது. நான் நம்புகிற என் ராமன் தீர்மானிப்பான்.
My Ram will decide. நான் இந்த உலகத்தில் வாழ்வதா இல்லையா என்று நான் நம்புகிற என் கடவுள் ராம் தீர்மானிப்பான். அடுத்த வரி காந்தி சொன்னார், என் பணி இந்த மண்ணில் முடிந்து விட்டது என்று அவன் கருதினால் அவன் என்னை எடுத்துக்கொள்வான். எனக்கு இன்னும் பணி இருக்கிறது என்று கருதினால் அவன் என்னை வாழ அனுமதிப்பான். நான் வாழ்வதும் வாழாமல் இருப்பதும் என் ராமின் கைகளில் இருக்கிறதே தவிர ஒரு கொலைகாரனின் கைகளில் இல்லை என்று சொன்னார். ஆனால் காந்தியின் சொல் பலித்தது. 2000 ஆண்டுகள் எழுதி காப்பாற்றிருக்கான் தமிழன். இதுல கடல் கொண்டது போக, கரையான் தின்றது போக, ஆற்றுல தூக்கி போட்டது போக, அடுப்புல போட்டது போக, எரிச்சது போக, தின்னது போக, இவ்வளவு போக மிச்சமே இன்னும் உலகத்தில் எவங்கிட்டையும் இவ்வளவு இல்லை. அவ்வளவு நம்மகிட்ட இருக்கு. நம்மவர்கள் பனை ஓலையில் எழுதி கொண்டிருந்த காலத்தில் சாக்ரட்டிஸின் கருத்துக்களை கிரேக்கர்கள் எதில் எழுதினார்கள்? மாட்டு விலங்குகளின் தோலில் எழுதினார்கள், மிருகங்களின் தோலில் எழுதினார்கள், கல்லில் எழுதினார்கள், உலோக பட்டயங்களில் எழுதினார்கள். சாக்ரட்டிஸின் கடைசி நிமிடங்களை, மரணத்தை சாக்ரடீஸ் எப்படி சந்தித்தான் என்பதை பக்கத்திலே இருந்து பார்த்த சாக்ரட்டிஸின் மாணவன் பிளேட்டோ ஒரு புத்தகமாக எழுதினான். இந்த புத்தகத்தின் பெயர் த அபாலஜி. 2399 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு பிப்ரவரி மாதம் 15ஆம் தேதி சாக்ரட்டிஸுக்கு அன்றைய அரசாங்கம் கொடுத்த தண்டனை என்ன தெரியுமா? ஒரு கோப்பை விஷத்தை அருந்தி சாக வேண்டும். ஒரு கோப்பை விஷம், ஒரு கோப்பை நிறைய விஷம். அந்த விஷத்திற்கு பெயர் கோனியம். அந்த விஷத்துக்கு ஒரு சிறப்பு உண்டு. அந்த விஷம் சாப்பிட்ட உடனேயே இதயத்தை நிறுத்தாது. கோனியம் என்கிற இப்பவும் இருக்கு அந்த விஷம். கோனியம் என்கிற அந்த விஷத்தை நீங்கள் அருந்தினால் அது உடலுக்குள் போய் இரத்தத்தில் கலந்து இருதயத்தை, மூளையை தாக்காது. மாறாக தாழ்வான பகுதியை நோக்கி அந்த விஷம் விரைந்து போகும். அப்படியானால் என்ன? கால்களை நோக்கி போகும். கால்களை நோக்கி போய் கொஞ்சம் கொஞ்சமாக கால்களை மரத்து போக செய்யும், உயிர் இழக்க செய்யும். செய்த தவறுக்காக மண்டியிட்டு மன்னிப்பு கேட்குமாறு சாக்ரட்டிஸை நீதிமன்றம் கேட்டுக்கொண்டது.
சாக்ரடீஸ் மறுத்தான். மரணம் வரும் என்று தெரிந்தும் மறுத்தான். ஏன் கோனியம் கொடுத்தார்கள் தெரியுமா? நீ மண்டியிட மறுத்தாய் இல்லையா? இப்ப விஷம் எங்க போகும்? கால்களுக்கு போகும். உன்னால் என்ன செய்ய முடியாது? நிற்க முடியாது. என்ன செய்வாய்? மண்டியிடுவாய். எங்கள் முன்பு மண்டியிட்டு மன்னிப்பு கேட்க முடியாத உனக்கு ஒரு விஷம் கொடுத்து உன்னை மண்டியிடச் செய்து அதை நாங்கள் பார்த்து பிறகு நீ இறந்து போவதை நாங்கள் பார்ப்போம் என்று அந்த நீதிபதிகள் முடிவெடுத்தார்கள். ஆனால் நண்பர்களே, பெரியோர்களே, நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், சாக்ரடீஸ் இறந்து போக வேண்டும் என்று தீர்ப்பெழுதிய நீதிபதிகளின் பெயர் வரலாற்றில் இல்லை. மரணத்தை மகிழ்ச்சியோட்டு கொண்ட சாக்ரட்டிஸின் பெயர் வரலாற்றில் இருக்கிறது. அப்படியே இருக்கு. இன்றைக்கும் உலகத்தில் ஒரு வரி கூட கையால் எழுதாத சாக்ரட்டிஸின் புகழ். விஷத்தை குடிக்க சொல்லிட்டான். பிப்ரவரி 15 கிமு 399 மாலை 5 மணிக்கு விஷம் அருந்த வேண்டும். சாக்ரடீஸ் சொன்னான் அந்த பணியாளை பார்த்து, நீதானே எனக்கு விஷம் கொடுக்க போகிறாய்? ஆம், கொண்டு வா. இல்லை, மாலை 5 மணிக்கு தர வேண்டும் என்ற கட்டளை. இல்லை இல்லை, ஏன் தாமதப்படுத்துகிறாய்? கொண்டு வா, நான் குடிக்கிறேன். மரணத்தை சாக்ரடீஸ் எதிர்கொள்ள தயாராக இருந்தான். நண்பர்களே, அன்றைக்கு இறந்து போனது, மரணமடைந்தது சாக்ரடீஸ் அல்ல. இறந்தது, மரணமடைந்தது சாக்ரட்டிஸின் புகழ் அல்ல. தத்துவ ரீதியாக கேள்வி கேட்ட ஞானத்தை உருவாக்கிய சாக்ரட்டிஸின் சிந்தனையை சிறைப்படுத்தி அவன் மண்டியிட வேண்டும் என்று தீர்ப்பு எழுதிய நீதிபதிகள் தான் இறந்து போனார்கள். விஷம் குடித்தது சாக்ரடீஸ், செத்து போனது நீதிபதிகள். கொண்டு வர சொன்னான் கோப்பையை. குறிப்பிட்ட நேரத்திற்கு முன்பாகவே அருந்தினான். அருந்தியது மட்டும் சாக்ரட்டிஸின் சிறப்பு இல்லை. அருந்துவதற்கு முன்னால் சொன்னான், அக்கீலியஸுக்கு நான் ஒரு காசு பணம் தர வேண்டும், பாக்கி வைத்திருந்தேன், என் நண்பனே அதை நீ கொடுத்து விடுவாயா என்று கேட்டான். ஏனென்றால் அந்த தத்துவ மேதை தான் ஒரு கடன்காரனாக சாவதை விரும்பவில்லை. நண்பனே, அக்கீலியஸுக்கு தர வேண்டிய ஒரு காசு பணம் தந்து விடுவாயா? தந்து விடுவேன். மகிழ்ச்சியாக ஒரு கோப்பையை அருந்தினான். அருந்திய பிறகு அவனை நடக்க சொன்னார்கள். அவன் நடந்தான். நடக்க நடக்க விஷம் கால்களுக்கு இறங்கியது. ஒரு கட்டத்திற்கு பிறகு அவனால் நடக்க முடியவில்லை. மண்டியிட்டான். ஆனால் மண்டியிட்டு விட்டு சாக்ரடீஸ் அந்த நீதிபதிகளை பார்த்து சொன்னான், நான் உங்களுக்காக வருந்துகிறேன்.
அவர்களுக்கு வியப்பு. சாகப் போகிறவன் நம்மை பார்த்து ஏன் வருந்துகிறான் என்று கேட்டார். உங்கள் தவறுகளை சுட்டிக்காட்டுவதற்கு, உங்கள் தவறுகளை சுட்டிக்காட்டுவதற்கு, உங்கள் குற்றங்களை உங்களுக்கு எடுத்து சொல்வதற்கு, ஒரு நியாயத்தின் குரலை இல்லாமல் செய்வதால் நீங்கள் சந்திக்க போகிற இழப்பை நினைத்து உங்களுக்காக நான் வருத்தப்படுகிறேன் என்று சொல்லிவிட்டு மரணத்தை ஏற்றுக்கொண்டான். நண்பர்களே, மரணம் எல்லோருக்கும் வரும், சாக்ரட்டீஸுக்கும் வந்தது. ஆனால் உடம்போடு உயிருடைய நட்பை உணர்ந்த சாக்ரடீஸ் மரணத்தை வென்று வாழ்கிறான். வாழ்கிறானா இல்லையா? ரொம்ப கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பு சொன்ன உதாரணத்தை விட்டு விடுங்கள். மிக நெருக்கமான ஒரு உதாரணம் சொல்கிறேன். 1948 ஜனவரி 30 மாலை 5 மணி. யார் யார்? 1948 ஜனவரி 30 மாலை 5 மணிக்கு கொல்லப்பட்டது யார்? காந்தியடிகள். கொல்லப்படுவதற்கு முதல் நாள், கத்தியவாரிலே இருந்து 2 பேர் சந்திக்க வருகிறார்கள் காந்தியை. நிகழ்ச்சி நிரலில் அவர்கள் பெயர் இல்லை. நிகழ்ச்சி நிரலில் பெயர் இல்லாவிட்டால், சந்திப்பதற்கான முன்னேற்பாடு இல்லாவிட்டால் காந்தி சந்திக்க மாட்டார். காந்தி சொல்லிவிட்டார், இன்றைக்கும் நாளைக்கும் அவர்களை சந்திக்க முடியாது, அவர்கள் அங்கிருந்து வந்து விட்டார்கள், காத்திருந்து உங்களை பார்த்து விட்டு போவார்கள். காந்தி சொன்னார், அவர்கள் காத்திருக்கட்டும், நாளை மறுநாள் வேண்டுமானால், அதாவது ஜனவரி 31ஆம் தேதி வேண்டுமானால் அவர்கள் என்னை பார்த்துக் கொள்ளட்டும், நான் உயிரோடு இருந்தால் என்றார். நான் உயிரோடு இருந்தால் தான் கொல்லப்பட போகிறோம் என்பதை காந்தி தெரிந்து வைத்திருந்தார். அவர் இப்படியே சொன்னார், வயது ஏறி நோய் வந்து முதுமை வந்து நான் இறந்து போவதை நான் விரும்பவில்லை. மாறாக ஒருவனின் தோட்டா என் திறந்த மார்புகளை துளைக்கும் போது அவன் மீது பகைமை இல்லாமல் என் கடவுளின் பெயரை சொல்லிக்கொண்டு இறந்து போனால் நான் மகிழ்ச்சி அடைவேன் என்று சொன்னார். அது நடந்ததா நடக்கவில்லையா? அதை விட ஆச்சரியம், 30ஆம் தேதி காலை, மாலை கொல்லப்படுவதற்கு முன்பு காலை அவரை சந்திப்பதற்கு நேருவின் சகோதரி வருகிறார், விஜயலட்சுமி பண்டிட். அவரோடு கூட ஒரு 4 வயது சிறுவன் வருகிறான். இந்த சிறுவன் வேறு யாரும் இல்லை, ராஜீவ் காந்தி.
4 வயது ராஜீவ் காந்தியை தன்னோடு அழைத்துக் கொண்டு வருகிறார் விஜயலட்சுமி பண்டிட். காந்தியை பார்த்த மாத்திரத்தில் தன் கையில் இருந்த பூக்களை காந்தியின் கரங்களில் கொடுக்காமல் 4 வயது குழந்தை ராஜீவ் காந்தி காந்தியின் கால்களில் அதை வைத்து வணங்கினான். குழந்தையை அரவணைத்து மடியில் அமர்த்தி கொண்டு காந்தி சொன்னார், இறந்தவர்களுக்குத்தான் இப்படி செய்வார்கள், இறந்தவர்களுக்குத்தான் இப்படி செய்வார்கள். எனில் தான் இறந்து போவேன் என்பது 10 நாளைக்கு முன்பு அவருக்கு தெரியும். பேட்டியே கொடுக்கிறார், பேட்டி கொடுக்கிறார். என்ன தெரியுமா சொல்கிறார்? ஒரு கொலைகாரன் நான் இந்த உலகத்தில் வாழ்வதா இல்லையா என்பதை தீர்மானிக்க முடியாது. நான் காந்தியின் வார்த்தைகளில் சொல்ல விரும்புகிறேன். காந்தி மிகச்சிறந்த எழுத்தாளர். A killer cannot decide my fate என்று காந்தி சொன்னார். காந்தி சாதாரணமான மனிதர் இல்லை. இன்றைக்கு உலகம் முழுவதும் காந்தி கொண்டாடப்படுகிறார். உலகம் முழுவதிலும், உலகத்தின் அரசியலில், உலகத்தின் போர்களுக்கு நடுவே, பகைமைகளுக்கு நடுவே எதிரியாக எவனையும் கருதாமல், எவனுடைய உயிருக்கும் ஒரு துளி ரத்தம் கூட சிந்தாமல், கருணையால் அகிம்சையால் இந்த உலகத்தை வெல்ல முடியும் என்று நம்பியவர் ஒருவர் உண்டென்றால் அது காந்தி. 80 மாதங்கள் சிறையிலே இருந்திருக்கிறார் காந்தி. எனக்கு காந்தியை பகடி பேசுவதற்கும் கேலி பேசுவதற்கும் சிலர் முயற்சிக்கிறார்கள். முடிந்தால் காந்தியின் மீது ஒரு திரை போட்டு மறைக்க முயற்சிக்கிறார்கள். பெரும் சுவர் எழுப்பினாலும் அதையும் கடந்து காந்தி காட்சி அளிப்பார் என்பது காந்தியின் சிறப்பு. 80 மாதங்கள் சிறையில் இருந்தார். 72 மாதங்கள் இந்திய சிறைகளில், 8 மாதங்கள் தென்னாப்பிரிக்க சிறையில். தன் வாழ்க்கையில் பல ஆண்டுகளை சிறையில் கழித்தவர் காந்தி. ஜனவரி 20ஆம் தேதி காந்தி சொன்னார், A killer cannot decide my life. ஒரு கொலைகாரன் நான் இந்த உலகத்தில் வாழ்வதா இல்லையா என்பதை தீர்மானிக்க முடியாது. நான் நம்புகிற என் ராமன் தீர்மானிப்பான். My Ram will decide. நான் இந்த உலகத்தில் வாழ்வதா இல்லையா என்று நான் நம்புகிற என் கடவுள் ராம் தீர்மானிப்பான். அடுத்தவர் காந்தி சொன்னார், என் பணி இந்த மண்ணில் முடிந்து விட்டது என்று அவன் கருதினால் அவன் என்னை எடுத்துக்கொள்வான். எனக்கு இன்னும் பணி இருக்கிறது என்று கருதினால் அவன் என்னை வாழ அனுமதிப்பான். நான் வாழ்வதும் வாழாமல் இருப்பதும் என் ராமின் கைகளில் இருக்கிறதே தவிர ஒரு கொலைகாரனின் கைகளில் இல்லை என்று சொன்னார். ஆனால் காந்தியின் சொல் பலித்தது. அவர் வாழ்வதா இல்லையா என்பதை அவர் சொன்னபடி ராம் தான் தீர்மானித்தான். ஆனால் அவர் சொன்ன ராம் இல்லை, நாதுராம்.
ஒரு சின்ன வேறுபாடுதான். கொல்லப்பட்டு விட்டார். 50 கிலோ எடைக்கும் குறைவான எடை இருந்த அவரது மார்பில் 3 தோட்டாக்கள், 0 பாயிண்ட் ரேஞ்ச் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவார்கள். அதாவது உயிர் பிழைப்பதற்கான வாய்ப்பே இல்லாத நெருக்கத்தில் அவர் கொல்லப்படுகிறார், கொல்லப்பட்டு விட்டார். இதோ 75 ஆண்டுகளாகிவிட்டது. தென்னாப்பிரிக்காவில் காந்திக்கு சிலை இருக்கிறது, லண்டனில் இருக்கிறது, பாரிஸில் இருக்கிறது, இலங்கையில் இருக்கிறது, உலகத்தின் எந்த ஜப்பானில் இருக்கிறது. உலகத்தின் எந்த நாட்டிற்கு போனாலும் அந்த நாட்டில் காந்தி கொண்டாடப்படுகிறார், போற்றப்படுகிறார். 3 தோட்டாக்களால் காந்தியை கொண்டு விடலாம் என்று கருதினார்கள். ஆனால் காந்தி மரணத்தை வென்று வாழ்ந்து கொண்டே இருக்கிறார், வாழ்வார். அப்படி வரலாற்றில் இன்னொரு வீரன் உண்டு. நான் அதை சொல்லி நிறைவு செய்கிறேன், நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்கிறேன். அலெக்சாண்டர் மிகச்சிறிய வயதில் இறந்து போனார். வரலாற்றாசிரியர்கள் அலெக்சாண்டரை the great என்று வர்ணிக்கிறார்கள். ஏன் தெரியுமா? உலக வரலாற்றிலேயே மிக குறைந்த உலகின் பெரும்பகுதியை வென்ற ஒருவன் யார்? அலெக்சாண்டர். மரணப்படுக்கையிலே அலெக்சாண்டர் இருக்கிறார். அலெக்சாண்டர் பிறந்த போது அவரது தந்தை பிலிப் மகன் பிறந்த செய்தி கேட்ட உடனேயே போனோர் வருவோருக்கெல்லாம் பொற்காசுகளை பரிசாக அள்ளி கொடுக்கிறான். ஒரு மந்திரி கேட்கிறான், மாமன்னரே, அரசியல் வாரிசு பிறந்து விட்ட மகிழ்ச்சியா? இளவரசன் பிறந்து விட்ட சந்தோஷமா? ஆண் குழந்தை பிறந்த மகிழ்ச்சியா என்று கேட்கிறான். மன்னர் பிலிப் சொன்னார், இல்லை இல்லை இல்லை, ஒரு இளவரசன் பிறந்து விட்டான், ஒரு ஆண் குழந்தை பிறந்தது என்ற மகிழ்ச்சியில் நான் காசுகளை இறைக்கவில்லை. என் குழந்தை பிறந்த காலத்தில் என் குழந்தைக்கு பாடம் சொல்லிக் கொடுப்பதற்கு அரிஸ்டாட்டில் என்கிற ஒரு ஆசிரியன் உயிரோடு இருக்கும் காலத்தில் மகன் பிறந்திருக்கிறானே என்ற மகிழ்ச்சியில் சொல்லிக் கொடுத்தேன். நண்பர்களே, சாக்ரட்டிஸின் மாணவர் பிளேட்டோ, பிளேட்டோவின் மாணவர் அரிஸ்டாட்டில், அரிஸ்டாட்டிலின் மாணவர் அலெக்சாண்டர். 29 வயதில் உலகை வென்ற அலெக்சாண்டர் படித்தது யாரிடத்திலே? அரிஸ்டாட்டிலிடத்தில். அரிஸ்டாட்டிலிடம் அதான் படிப்பின் உயர்வு, அது கல்வியின் உயர்வு. அது ஒரு மாமன்னன் உலகையே வென்று விட்டான், மரணப்படுக்கையில் இருக்கிறான், காய்ச்சல் வந்து விட்டது, இறக்கப் போகிறான்.
எந்த வைத்தியமும் பயன் தரவில்லை. இன்னொன்றை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், மரணத்தை வெல்லும் ஒரு மருத்துவம் இந்த உலகத்தில் இன்றைக்கு வரைக்கும் கண்டுபிடிக்கப்படவில்லை, இல்லவே இல்லை. டாக்டர் காப்பாற்றிட்டாருன்னா நம்ம கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு சாக கிடந்தேன் காப்பாற்றிட்டீங்கன்னு நம்ம சொல்கிறது நம்ம பெருமையில் சந்தோஷத்தில் சொல்கிறதானே தவிர மரணத்திடமிருந்து எந்த மருத்துவனாலும் உங்களை காப்பாற்ற முடியாது. நோயின் தீவிரத்தை வேண்டுமானால் குறைக்க முடியுமே தவிர மரணத்திலிருந்து உங்களால் எவனாலும் எந்த மருத்துவத்தாலும், அது அலோபதியோ ஹோமியோபதி என்ன பதியாக இருந்தாலும் சரிதான், ஆமாம், காப்பாற்ற முடியாது. இப்போ அலெக்சாண்டருக்கு மரணம் வரப்போகிறது. மரணத்தின் விளிம்பில் காய்ச்சலின் உச்சத்தில் அலெக்சாண்டர் தன் தளபதிகளையும் அமைச்சர்களையும் அழைத்தான். இன்னும் இறந்து விடுவேன் கொஞ்ச நேரத்தில், ஆனால் நான் சொல்லும்படிதான் என் இறுதி சடங்குகள் நடக்க வேண்டும். சக்கரவர்த்தியின் கட்டளைப்படி செய்கிறோம், என்ன செய்ய வேண்டும்? அன்பரே, உடம்போடு உயிருடை உறவை அறிந்த அலெக்சாண்டர், அரிஸ்டாட்டிலிடம் பாடம் படித்து சித்தம் தெளிந்த அலெக்சாண்டர், 29 வயதுக்குள் உலகின் பெரும்பகுதியை வென்ற மாவீரன் அலெக்சாண்டர் சொன்னார், நான் இறந்த பிறகு என் சவப்பெட்டியை என் மருத்துவர்கள் தான் தூக்கி கொண்டு போக வேண்டும். ஏன் என்று தளபதிகள் கேட்டார்கள். எந்த மருத்துவத்தாலும் மரணத்தை வெல்ல முடியாது என்று உலகம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக எனக்கு வைத்தியம் பார்த்த மருத்துவர்கள் தான் என் சவப்பெட்டியை தூக்கி கொண்டு போக வேண்டும். நல்லா இருக்கிறது முதல் நிபந்தனை.
குடிமடிந்து குற்றம் பெருகும் மடிமடிந்து மாண்ட முயற்சி லவர்க்கு முயூவ விளக்க உரை. சோம்பலில் அகப்பட்டு சிறந்த முயற்சி இல்லாதவராய் வாழ்கின்றவர்க்கு குடியின் பெருமை அழிந்து குற்றம் பெருகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. சோம்பலில் வீழ்வதால் சிறந்தவற்றையே செய்யும் முயற்சியே இல்லாதவரின் குடும்பமும் அழியும் குற்றமும் பெருகும். கலைஞர் விளக்க உரை. சோம்பேறித்தனமானவர்களின் வாழ்க்கையில் குற்றங்களும் பெருகிவிடும், குடும்பப் பெருமையும் சீரழிந்து போய்விடும். குடிமடிந்து குற்றம் பெருகும் மடிமடிந்து மாண்ட முயற்சி லவர்க்கு முயூவ விளக்க உரை. சோம்பலில் அகப்பட்டு சிறந்த முயற்சி இல்லாதவராய் வாழ்கின்றவர்க்கு குடியின் பெருமை அழிந்து குற்றம் பெருகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. சோம்பலில் வீழ்வதால் சிறந்தவற்றையே செய்யும் முயற்சியே இல்லாதவரின் குடும்பமும் அழியும் குற்றமும் பெருகும். கலைஞர் விளக்க உரை. சோம்பேறித்தனமானவர்களின் வாழ்க்கையில் குற்றங்களும் பெருகிவிடும், குடும்பப் பெருமையும் சீரழிந்து போய்விடும். குடிமடிந்து குற்றம் பெருகும் மடிமடிந்து மாண்ட முயற்சி லவர்க்கு முயூவ விளக்க உரை. சோம்பலில் அகப்பட்டு சிறந்த முயற்சி இல்லாதவராய் வாழ்கின்றவர்க்கு குடியின் பெருமை அழிந்து குற்றம் பெருகும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. சோம்பலில் வீழ்வதால் சிறந்தவற்றையே செய்யும் முயற்சியே இல்லாதவரின் குடும்பமும் அழியும் குற்றமும் பெருகும். கலைஞர் விளக்க உரை. சோம்பேறித்தனமானவர்களின் வாழ்க்கையில் குற்றங்களும் பெருகிவிடும், குடும்பப் பெருமையும் சீரழிந்து போய்விடும். குடிமடிந்து குற்றம் பெருகும் மடிமடிந்து மாண்ட முயற்சி லவர்க்கு முயூவ விளக்க உரை. சோம்பலில் அகப்பட்டு சிறந்த முயற்சி இல்லாதவராய் வாழ்கின்றவர்க்கு குடியின் பெருமை அழிந்து குற்றம் பெருகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. சோம்பலில் வீழ்வதால் சிறந்தவற்றையே செய்யும் முயற்சியே இல்லாதவரின் குடும்பமும் அழியும் குற்றமும் பெருகும். கலைஞர் விளக்க உரை. சோம்பேறித்தனமானவர்களின் வாழ்க்கையில் குற்றங்களும் பெருகிவிடும், குடும்பப் பெருமையும் சீரழிந்து போய்விடும். குடிமடிந்து குற்றம் பெருகும் மடிமடிந்து மாண்ட முயற்சி லவர்க்கு முயூவ விளக்க உரை. சோம்பலில் அகப்பட்டு சிறந்த முயற்சி இல்லாதவராய் வாழ்கின்றவர்க்கு குடியின் பெருமை அழிந்து குற்றம் பெருகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. சோம்பலில் வீழ்வதால் சிறந்தவற்றையே செய்யும் முயற்சியே இல்லாதவரின் குடும்பமும் அழியும் குற்றமும் பெருகும். கலைஞர் விளக்க உரை. சோம்பேறித்தனமானவர்களின் வாழ்க்கையில் குற்றங்களும் பெருகிவிடும், குடும்பப் பெருமையும் சீரழிந்து போய்விடும். குடிமடிந்து குற்றம் பெருகும் மடிமடிந்து மாண்ட முயற்சி லவர்க்கு முயூவ விளக்க உரை. சோம்பலில் அகப்பட்டு சிறந்த முயற்சி இல்லாதவராய் வாழ்கின்றவர்க்கு குடியின் பெருமை அழிந்து குற்றம் பெருகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. சோம்பலில் வீழ்வதால் சிறந்தவற்றையே செய்யும் முயற்சியே இல்லாதவரின் குடும்பமும் அழியும் குற்றமும் பெருகும். கலைஞர் விளக்க உரை. சோம்பேறித்தனமானவர்களின் வாழ்க்கையில் குற்றங்களும் பெருகிவிடும், குடும்பப் பெருமையும் சீரழிந்து போய்விடும். குடிமடிந்து குற்றம் பெருகும் மடிமடிந்து மாண்ட முயற்சி லவர்க்கு முயூவ விளக்க உரை. சோம்பலில் அகப்பட்டு சிறந்த முயற்சி இல்லாதவராய் வாழ்கின்றவர்க்கு குடியின் பெருமை அழிந்து குற்றம் பெருகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. சோம்பலில் வீழ்வதால் சிறந்தவற்றையே செய்யும் முயற்சியே இல்லாதவரின் குடும்பமும் அழியும் குற்றமும் பெருகும். கலைஞர் விளக்க உரை. சோம்பேறித்தனமானவர்களின் வாழ்க்கையில் குற்றங்களும் பெருகிவிடும், குடும்பப் பெருமையும் சீரழிந்து போய்விடும். குடிமடிந்து குற்றம் பெருகும் மடிமடிந்து மாண்ட முயற்சி லவர்க்கு முயூவ விளக்க உரை. சோம்பலில் அகப்பட்டு சிறந்த முயற்சி இல்லாதவராய் வாழ்கின்றவர்க்கு குடியின் பெருமை அழிந்து குற்றம் பெருகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. சோம்பலில் வீழ்வதால் சிறந்தவற்றையே செய்யும் முயற்சியே இல்லாதவரின் குடும்பமும் அழியும் குற்றமும் பெருகும். கலைஞர் விளக்க உரை. சோம்பேறித்தனமானவர்களின் வாழ்க்கையில் குற்றங்களும் பெருகிவிடும், குடும்பப் பெருமையும் சீரழிந்து போய்விடும். குடிமடிந்து குற்றம் பெருகும் மடிமடிந்து மாண்ட முயற்சி லவர்க்கு முயூவ விளக்க உரை. சோம்பலில் அகப்பட்டு சிறந்த முயற்சி இல்லாதவராய் வாழ்கின்றவர்க்கு குடியின் பெருமை அழிந்து குற்றம் பெருகும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. சோம்பலில் வீழ்வதால் சிறந்தவற்றையே செய்யும் முயற்சியே இல்லாதவரின் குடும்பமும் அழியும் குற்றமும் பெருகும். கலைஞர் விளக்க உரை. சோம்பேறித்தனமானவர்களின் வாழ்க்கையில் குற்றங்களும் பெருகிவிடும், குடும்பப் பெருமையும் சீரழிந்து போய்விடும். குடிமடிந்து குற்றம் பெருகும் மடிமடிந்து மாண்ட முயற்சி லவர்க்கு முயூவ விளக்க உரை. சோம்பலில் அகப்பட்டு சிறந்த முயற்சி இல்லாதவராய் வாழ்கின்றவர்க்கு குடியின் பெருமை அழிந்து குற்றம் பெருகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. சோம்பலில் வீழ்வதால் சிறந்தவற்றையே செய்யும் முயற்சியே இல்லாதவரின் குடும்பமும் அழியும் குற்றமும் பெருகும். கலைஞர் விளக்க உரை. சோம்பேறித்தனமானவர்களின் வாழ்க்கையில் குற்றங்களும் பெருகிவிடும், குடும்பப் பெருமையும் சீரழிந்து போய்விடும்.